சரிங்க, நான் கேக்குறேன், காங்கிரஸ் கட்சியில காங்கிரஸ் முதலமைச்சரா இருக்கும்போது தான் இந்த திட்டங்கள்லாம் இன்னைக்கு வந்து செய்திருக்காரு இல்லைங்களா? இப்ப என்ன செய்திருக்கிறார்? இப்ப இந்த இந்த முறையில அவர் என்ன செய்திருக்கிறார்? அதுக்கு அடுத்த ஆட்சியில என்ன செய்திருக்கிறார்? இன்னைக்கு அந்த காலேஜ் கூட, இன்ஜினியரிங் காலேஜ் கூட ஏதாவது பண்ண முடிச்சாரா? பண்ணி முடிச்சாரா? ஆ இல்ல, இன்ஜினியரிங் காலேஜ் ஆ போய் பார்த்தோம். இப்ப நாங்க போகும்போது போய் பார்த்தோம், சுத்தமா அதாவது பயன்பாடு இல்லாம துருப்பிடிச்சு போய் ஃபேன் எல்லாமே மோசமா இருக்குது. காங்கிரஸ் ஆட்சியில அவர் இருக்கும்போது காங்கிரஸ் அவருக்கு நிறைய திட்டங்களை கொடுத்தது. காங்கிரஸ்ல இருக்கும்போது அவரால் செய்ய முடிஞ்சது. ஆனா இன்னைக்கு எல்லாமே வந்து கிடப்புல போடப்பட்டு எல்லாமே வீணா போய் கிடக்கு. அவர் வந்து அந்த சட்டமன்ற உறுப்பினர் பழி வாங்குறதா நினைச்சு ஏனா மக்களை பழி வாங்கிட்டு இருக்கிறார்.
சரிங்க சார், சொல்றீங்க ரைட்டு.
நான் என்ன சொல்
இப்போ எம்பி கடந்த எம்பிக்களை கம்பேர் பண்றப்ப இப்போ ஒண்ணுமே செய்யல.
ஏன் ஒண்ணுமே செய்யல? உங்களுக்கு எவ்வளவு திட்டங்கள் பேசின்னு தான் இருக்கிறாங்க. அதாவது இன்னைக்கு முதலமைச்சரா இருக்கும்போது, அதாவது மரியாதைக்குரிய நாராயணசாமி அவர்கள் முதலமைச்சரா இருக்கும்போது இந்த கவர்னர் செய்ய விடல, மத்திய அரசு செய்ய விடல. ஆனா காங்கிரஸ் மத்தியில இருக்கும்போது இந்த மாதிரிலாம் எந்த பழிவாங்கு திட்டத்தையும் செய்யதே கிடையாது. அன்னைக்கு இதே மரியாதைக்குரிய என்ஆர் அவர்கள் இருக்கும்போது இந்த கவர்னர் எந்த ஏ கே சிங்லாம் இருக்கும்போது இருக்கும்போது இந்த மாதிரி தடையெல்லாம் பண்ணவே இல்லை. ஆனா இன்னைக்கு பிஜேபி எல்லா மாநிலத்திலையும் இந்த பழிவாங்கும் அரசியலை பண்ணின்னு இருக்கிறாங்க. இது உண்மையா இல்லையா? நீங்க சொல்லுங்க, உண்மையா இல்லையா? ஆமா. அதே மாதிரி இவர் போய் அந்த கொல்லப்பள்ளி அசோக்கோட அந்த இடத்துல போய்